வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். இதுல நம்மளுடைய உடல் பருமனும் குறையும், நம்முடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய பயிற்சிகளும் பார்க்கலாம். அதே போல ஃபுல் பாடி ஒர்க் அவுட் இது போல பயிற்சிகள்ல இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல அந்த பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு நிமிடம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. அதே போல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா நம்ம நாற்காலியில அமர்ந்து கொண்டு எவ்வாறு நம்மளுடைய உடல் பருமன் குறையக்கூடிய நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம இது போல சேர்ல அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ இந்த நிலையில நம்ம ஒரு நிமிர்ந்த நிலையில நம்ம நாற்காலியில் அமர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு தோற்றம். கால்கள் இந்த நிலையில இருக்கட்டும். கைகள் பார்த்தீங்கன்னா கீழே கொண்டு வரும். அதாவது ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு இப்போ நம்ம இப்படி இருக்கோம், கைகள் இங்க கொண்டு வரும். இந்த நிலை போதும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மூட்டு ஸ்தானம் பலம் பெறும். அதே போல உங்களுடைய பாதத்துக்கு நல்லது. தொடையில இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய இந்த ஸ்தானம் நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது இந்த ஸ்தானம் நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுடைய தொந்தி பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலை. சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பைய ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனங்களாக பார்க்கலாம்.
இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, அதே போல மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆற்றல் என்பது இந்த பயிற்சிக்கு உண்டு. இப்போ அடுத்த நிலை என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலையில இருந்துட்டு கையை உங்களால தரையில வைக்க முடியும்ன்ற ஒரு பட்சத்துல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிக்கலாம், தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இந்த பயிற்சியில நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய சைட்ல இருக்கின்ற இந்த ஃபேட் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுலயும் நம்மளுடைய உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையும் ஸ்ட்ரென்தன் ஆகும். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். உங்களுடைய இடுப்பை சுத்தி இருக்கின்ற, அதாவது இந்த இடத்துல தேவையில்லாத கொழுப்பு பகுதியும் கரையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களுடைய எண்ணிக்கை என்பது குறைத்து கொண்டு செய்யலாம், தவறு இல்லை. உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்வது என்பது போதுமான ஒன்று. எடுத்த உடனே நம்மளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டாம். உங்களால எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது செய்வது என்பது ரொம்ப நல்லது. இப்போ மூன்றாவதா இன்னொரு பதிவை பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா சேரோட இந்த நிலையில நம்ம அமரணும். கால்கள் இப்படி இருக்கட்டும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதுல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு நல்லது, உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. உங்களுடைய தொப்பை என்பது நன்றாக குறையக்கூடிய நிலைன்னு பார்க்கலாம். அதாவது உடல் முழுவதும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலை.
இப்போ இந்த மூன்றாவதா பார்த்த இந்த பதிவு என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஹை பிபி பிரச்சனை இருக்கு, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருந்தா இந்த மூன்றாவதா செய்த இந்த பதிவு என்பது செய்ய வேண்டாம். அந்த ஒன்னாவது ரெண்டாவது என்றது பதிவு என்பது செய்யலாம். இந்த மூன்றாவது பயிற்சி என்பது வேண்டாம். இதுல செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஃபுல் பாடியா ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய இருதயத்துக்கு நுரையீரலுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிசிஓடி பிரச்சனைக்கும் சரி, பிசிஓஎஸ் பிரச்சனைக்கும் சரி, யூட்ரஸ்ல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உப்பசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை, இதுல ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எல்லாமே ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்வது என்பது நல்லது. எது உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ அந்த பயிற்சி என்பது செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம இப்ப பார்த்த இந்த மூன்று பதிவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னு பார்க்கலாம். இதுல நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆசனங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்கின்ற ஒரு பட்சத்துல ஓய்வுகள் எடுத்த பிறகு செய்வது என்பது நல்லது. அதாவது ஆசனங்கள் நடுவுல சாந்தி ஆசனம் செய்த பிறகு திருப்பி அடுத்த ஆசனம் செய்வது என்பது நல்லது. அதே போல ஒரு ஆசனம் செய்யும் பொழுது நடுவுல ஓய்வு எடுப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எடுப்பது என்பது, பயிற்சிகள் தொடங்குவது என்பது நல்லது. யோகாசனங்கள் மேற்கொள்ளும் பொழுது ரொம்ப டயர்டாகிற போல பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். அதே போல எடுத்த உடனே வந்து ரொம்ப ஹார்டா இருக்கின்ற பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அந்த பயிற்சிகள் என்பது தாராளமா செய்யலாம். அதே போல உடல் ரீதியா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அருகில் இருக்கும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. ஏன்னா நம்ம வீடியோல போடுறது உங்களுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. அதனால வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில், அதாவது அருகில் இருக்கும் ஜெனரல் மருத்துவரையோ, அப்படி இல்லை உங்களுக்கு அருகில் வந்து யோகா மருத்துவர் இருந்தாலும் பரவாயில்ல, சித்த மருத்துவர் இருந்தாலும் பரவாயில்ல, அதனால எந்த தவறும் இல்லை. அருகில் இருக்கும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு இதுபோல் பயிற்சிகள் என்பது செய்வது என்பது நல்லது. இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய தலையில இருந்து நம்மளுடைய பாதம் வரைக்கும் முழுமையாக ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய பயிற்சிகள் தான் இந்த மூன்றும். இதை செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு உடல் ரீதியாக நம்முடைய நோய்களை வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு முக்கிய நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.